6 மணி ஆச்சு. மக்கள் எல்லாம் ஹண்டிங்கில் இருக்காங்க. இங்கே ஒருத்தன், அங்கே ஒருத்தன். வேறு யார் யார் ஹண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும். ரொம்ப இருட்டாயிடுச்சு. தெரியுமான்னு தெரில. இங்கே ஒருத்தன் ஹண்டிங்கு, ரொம்ப தூரமாக தெரியுமான்னு தெரில. அங்கே ஒருத்தர் ஹண்டிங்கு. இந்த மாதிரி எல்லாம் பிஸியாக அந்த மூலையெல்லாம் இருக்காங்க, ஹண்டிங்கில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம கூட இன்னைக்கு ஈவினிங் மேலே கூட வரல. குக்கி அவர்கள் அங்கே பாருங்க, அங்கே ஹண்டிங் நடக்குது. ஏய் குக்கி, நீ போய் எங்கன்னா போவியா? அவங்க ஹண்டிங் பண்ணுறது கொடியை ஹண்டிங் பண்ணிட்டுருக்கான், கொடியை வச்சு விளையாடிட்டு இருக்கான். தலைவர் ஹண்டிங் அவ்வளோதான். கஷ்டப்பட்டு எதுக்கு போய் ஹண்டிங் பண்ணும்? புடிப்பா புடிப்பா, டக்குன்னு டக்குன்னு புடிப்பா. அவங்களாம் சும்மா, எல்லாம் சும்மா, அவங்களாம் ஹண்டர் கிடையாது, நீ தான் ஒரிஜினல் ஹண்டர். பயங்கரமாக லைட் போயிடுச்சு இன்னைக்கு. மழை காலன்றனால இப்போலாம் 6 மணி. அங்கே ஒருத்தன் பாரு, அங்கே ஒருத்தன். அதெல்லாம் விஷயம் இல்லை. குட்டி ஹண்டர் என்ன பண்ணுறீங்க? ஆனால் என்னென்னா, ஒரு பூனையாக வளர்த்தா ஏதாவது பிடிக்கிற பூச்சி பாம்பு எல்லாம் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்தால் நிறைய பேர் எடுத்துக்குவாங்க, பிடிக்குவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. வீட்டுக்கு வந்தால் ஹண்ட் பண்ண அந்த இதெல்லாம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டே போட்டாச்சு. நம்ம கீழே போவோம். பயங்கரமான ஹண்டராக இருக்கீங்களே. பிடிச்சே இல்லையா அந்த கொடியை? பிடிச்சிட்டான்டா. என்னடா நீங்கெல்லாம் ஹண்டர், இங்கே வந்து பாரு ஒரிஜினல் ஹண்டரை. விக்கி இங்கே வந்து வா, கற்றுக்கோவா. மயில்லாம் ஹண்ட். அவ்வளோதான், இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு வர மாட்டானுங்க. வா, நீங்கள் எப்பயும் வாங்கடா. அவன் உன்னை கடத்தி கூட்டு போக பார்க்குறான் வீட்டிலேருந்து வெளியே ஊர் சுற்றுறதுக்கு. போகாத குக்கி. டேய் சிம்னியோட இது எதா பண்ணி ஏம்மா பார்க்குறானே. வாங்க ஹண்டர், வாங்க வீட்டுக்கு போகலாம் ஹண்டர். அழகா பீர்க்கம் பூவெல்லாம் மலர்ந்துருச்சு. 5 மணிக்கு மேலே தான் மலர ஆரம்பிக்கிறது. ஒரு மணி நேரமாக என்ன ஹண்ட் பண்ணிருப்போம்.
எல்லாம் ஹண்டிங் தான் பண்ணுதுங்களா, உக்காந்து தூங்குதுங்களா? பெண்ணா உங்க கூட விளையாடுறதுக்கு ஆள் வேணும் அதானே? ஆ, இப்படியே விளையாடிட்டே இருக்கலாம். ஹண்டிங்லாம் கற்றுக்க வேணாம் நீங்கள். பாப்பா மாதிரி, குட்டி பாப்பா மாதிரி வீட்டிலே. வாங்க வாங்க. ஆ, என்ன வேணும்? கொடி எதனா வாங்கப்பா. ஹண்டருக்கு தான் கையை பொறுத்து. ஆ சூப்பர் பாப்பா. என்ன இதோட என்னடா ட்ரைனிங்? வாடா, நான் ட்ரைனிங் கொடுக்குறேன். ஆ வாடா வாடா வாடா, சூப்பரா. வா குக்கி போகலாம். வாங்க வாங்க, வா. சரி வா வா வா, விளையாடலாம், வா வா விளையாடலாம். ஆ சூப்பர் சூப்பர். வா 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 வா. விஷம் மாதிரி இறக்குது நகத்தை. ஏ வா. இல்லைன்னா கோச்சிட்டு உக்காந்துக்கிறேன். வா வீட்டுக்கு போகலாம். ஹண்டிங்க்கு போகிற ஆளுங்களே இல்லை. எங்களுக்கு தூங்குறது தான் முக்கியம். ஏன் த்ரிஷு இங்கே மூஞ்ச பாரு, பூனை மாதிரி இருக்கியா? நான் பக்கமே வரல. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம். சொல்லலாமா த்ரிஷு? சாப்பிட்டியா? தூக்கம் தெரியல. தூங்கு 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 தூங்கு.